நிறைவடைந்த பூங்கா பணிக்கான ஒப்பந்த பணம் வழங்காமல் இழுத்தடிக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் நகர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கருப்பு பேட்ஜ் அணிந்து மனைவி பிள்ளைகளுடன் வந்த ஒப்பந்ததாரரிடம் பேரூராட்சி அதிகாரிகள் இரணியல் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் நகர் அருகே உள்ள சுனப்பாறை பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் அரசு கட்டுமான பணி ஒப்பந்ததாரரான இவர் திங்கள் நகர் பேரூராட்சிக்கு சொந்தமான நேசமணி நினைவு பூங்காவை அம்ருத் திட்டத்தின் கீழ் 33 லட்சம் ரூபாய் செலவில் பராமரிப்பு மற்றும் கட்டுமான பணிக்கான ஒப்பந்தத்தை பெற்று பணி செய்து வந்துள்ளார். கடந்த 6 மாதங்களுக்கு முன் பூங்கா பராமரிப்பு மற்றும் கட்டுமான பணிகள் முற்றிலும் முடிவடைந்த நிலையில் 6 மாதமாக பேரூராட்சி நிர்வாகம் பணி ஒப்பந்தத்திற்கான 33 லட்சம் ரூபாயை கொடுக்காமல் இழுத்தடித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஐயப்பன் தனது மனைவி, இரு பிள்ளைகள் மற்றும் தங்கையுடன் சட்டையில் கருப்பு பட்டை அணிந்து பேரனுடன் திங்கள் நகர் பேரூராட்சி அலுவலகத்திற்கு வந்து ஒப்பந்த பணத்தை வழங்காத பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் உடனடியாக பணத்தை வழங்க கோரியும் பேரூராட்சி அலுவலகம் முன் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் அங்கு வந்த இரணியல் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற ஒப்பந்ததாரரை தடுத்து நிறுத்தி பேரூராட்சி அதிகாரி மற்றும் ஒப்பந்ததாரரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் முடிவு வரும் வரை தொடர்ந்து பேரூராட்சி அலுவலகம் முன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக ஒப்பந்ததாரர் தெரிவித்தார். இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள பேரூராட்சி செயல் அலுவலர் அம்புஜம், நடந்து முடிந்த பூங்கா பணிகளின் தரம் குறித்து ஆய்வு செய்து முடித்தவுடன் ஒப்பந்ததாரருக்கு ஒப்பந்த பணம் 33 லட்சம் ரூபாய் உடனடியாக வழங்கப்படும் என தெரிவித்தார். பணி செய்து முடித்தும் பணம் கொடுக்காத பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஒப்பந்ததாரர் குடும்பத்தாருடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திங்கள் நகர் பேரூராட்சி அதில் ஒப்பந்தக்காரராக இருக்கேன். அம்ருத் திட்டத்தில் 33 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பார்க்கு, நேசமணி பூங்கா, சிறு பூங்கா வந்து பார்க்கு வேலை முடிச்சு 6 மாத காலம் ஆயிடுச்சு. பில்லு கேட்கும்போது தலைவரை பாருங்க, தலைவரை பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ வந்து தலைவரை பார்த்து பேசுங்க, தலைவரை பார்த்து பேசுங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன், தலைவரை பார்க்க வேண்டிய தேவையில்லை, நான் 100% நல்லா வேலை செய்திருக்கேன். அதனால் இப்போ வந்து பணம் தராதனால உண்ணாவிரதம் இருக்கேன், குடும்பத்தோடு இருக்கேன். இப்போ பேச்சுவார்த்தைக்கு இன்ஸ்பெக்டர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தினாவ. அதில் ஆய்வு பண்ணணும், தரம் இல்லைன்னு சொல்லாவ. சரி, தரம் இல்லைன்னா பார்த்து ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லி ஆய்வு பண்ண சொல்லியிருக்கேன். பிரச்சனை இல்லை, அதனால் ஆய்வு பண்ணிட்டு பைசா தராட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ஆய்வு பண்ணது வந்து தலைவர் தான் ஆய்வு பண்ணணும் இல்லாரு. இந்த பஞ்சாயத்தில் இருக்க எல்லா வேலையும் ஆய்வு பண்ணுங்க, என் வேலையும் ஆய்வு பண்ணுங்க. அப்போ வந்து தெரியும் யாருக்கு தரமாக வேலை செஞ்சிருக்கா, யார் தரமாக வேலை செய்யலைன்னு. அதனால கண்டிப்பாக ஆய்வு பண்ணும்போது இங்கே இந்த மார்க்கெட் ரோட்டில் இப்போ ஒரு இன்டர்லாக் போட்டாங்க, அதை ஆய்வு பண்ணுங்க. 6 மாதம் கூட ஆகலை, என் வேலையும் ஆய்வு பண்ணுங்க. எல்லா வேலையும் ஆய்வு பண்ணி தரமா இருக்க என்ன வேலை இருக்கோ அதுக்கு பணம் தாருங்க, பிரச்சனை கிடையாது.
இந்த பார்க்கு வேலை பணிகள் நடைபெற்ற போது இருந்த பழைய கற்கள் எல்லாம் கடத்தப்பட்டதாக சொன்னாங்க.
அது வந்து நேர கல்லெல்லாம் கொண்டு இந்த பக்கத்துல ஈஓ சொல்லி இந்த பக்கத்துல கம்ப்ளைண்ட் அன்னைக்கே வார்டு கவுன்சிலர் ஒரு ஜெயசேகரன் சொல்லிட்டு ஒரு ஆளு, வார்டு ரெண்டாவது வார்டு உறுப்பினர், அவர் என்ன செய்தாருன்னா அங்க கல்லெல்லாம் கொண்டு போறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாரு. நாங்கள் கல்லை கொண்டு போகல, ரெண்டு சைட்டுக்கு கொண்டு போனோம், மண்ணு கொண்டு போயிருந்து அதை ஈஓக்கு தகவலோட தான் கொண்டு போனோம். அதுக்குள்ள போட்டோஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதுக்கு ஒரு பாக்கி உள்ள மண்ணை இந்த பைக் ஸ்டாண்டில் கொண்டு வச்சிருக்கேன். அதை வந்து தலைவர் தான் அந்த மண்ணை மாத்தினாரு. அதுக்குள்ள எவிடன்ஸோட நான் காணிச்சு கொடுத்துருக்கேன் எங்களுக்கு. அவள் வண்டி எல்லாமே நான் காணிச்சிருக்கேன். அந்த வண்டியோட இது நான் காணிச்சு கொடுத்துருக்கேன். அந்த வண்டி அவள் என்னைக்கு அன்னைக்கும் வந்து கவுன்சிலர் எல்லாருமே மண்ணை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாவ. அதுக்கப்புறம் அந்த வண்டியெல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் மத்தியானத்து மேலே வண்டி எடுத்தாங்க. அது எங்கே கொண்டு போட்டிருக்காங்கன்னு தெரியாது. அந்த மண்ணை கொண்டு போயிட்டு தான் எனக்கு மேலே நான் கொண்டு போனாட்டு புகார் தந்துட்டு இருக்காங்க.
இப்ப பேச்சுவார்த்தை நடக்குது.
பேச்சுவார்த்தை நடக்குது, ஆனால் அது முடிவாகுமான்னு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா தரம் இல்லைன்னு சொல்றாங்க. தரம் இல்லைன்னா பாவம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் வேலையும் தரம் பார்க்கட்டு, இங்கே மண்டை மார்க்கெட் நடந்திருக்கிற எல்லா வேலையும் தரத்தை பார்க்கட்டு எடுத்து ஆய்வு பண்ணி தந்தா போதும் பைசா.